நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் 24 செய்திகளுடன். இலங்கை தமிழரசு கட்சியின் parliament உறுப்பினர்களுக்கும் இந்திய உயர்ஸ்தானிகருக்கும் இடையிலான சந்திப்பொன்று நேற்று இடம்பெற்றது. இச்சந்திப்பில் அரசியல் தீர்வு சம்பந்தமாக இந்தியா வலியுறுத்த வேண்டும் எனவும் மாகாண சபை தேர்தலுடன் நடத்தப்பட வேண்டும் என்பதும் தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டது. மேலும் தமிழர் தேசத்தில் நடைபெறும் பிரச்சினைகளை ஆவணப்படுத்துவதற்கு தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இவ்வாவணம் தயாரிக்கப்பட்டதன் பின்னர் இந்திய உயர்ஸ்தானிகரிடம் ஒப்படைக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மக்களின் அபிவிருத்தி தொடர்பிலும் மீனவர்களின் பிரச்சினைகள் பற்றியும் முக்கியமாக கலந்துரையாடப்பட்டது. காசாவில் போர்க்குற்றத்தில் ஈடுபட்டதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு, அந்நாட்டு முன்னாள் பாதுகாப்புத்துறை அமைச்சர் யோவ் ஹலன் ஆகியோருக்கு எதிராக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் கைது உத்தரவு பிறப்பித்துள்ளது. இது தவிர கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேலில் நடத்திய தாக்குதல் தொடர்பாக ஹமாஸ் தலைவர்களுக்கும் எதிராக அந்நீதிமன்றம் கைது உத்தரவு பிறப்பித்துள்ளது. காசாவில் நெதன்யாகும் யோவ் கலண்டும் வேண்டுமென்றே பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்துவது போன்ற போர்க்குற்றத்தில் ஈடுபடுவதால் அவர்களை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் கைது செய்து விசாரணைகளை நடத்த வேண்டும் என்று அந்நீதிமன்றத்தின் குற்றச்சாட்டு வழக்கறிஞர்கள் ஹாரிம் கான் கடந்த மே மாதம் கோரிக்கை விடுத்திருந்தார். அப்போது அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் காசா மக்கள் உயிர் வாழ்வதற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் அவர்களுக்கு கிடைக்காமல் இருக்க வேண்டும் என்பதற்காக நெதன்யாகும் காலண்டும் வேண்டுமென்றே திட்டமிட்டு சதி செய்ததாக குற்றம் சாட்டியிருந்தார். 6 மாதங்களுக்கு பிறகு நேற்று வியாழக்கிழமை குற்றச்சாட்டுகள் தொடர்பாக கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்ட சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் கைது உத்தரவை பிறப்பித்துள்ளது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தனது சுற்றுப்பயணத்தின் மூன்றாவது கட்டமாக கயானா சென்றார். தலைநகர் ஜார்ஜ் டவுன் சென்ற பிரதமர் மோடிக்கு உற்சாகமான வரவேற்பு அளிக்கப்பட்டது. கயானா ஜனாதிபதி முகமது இர்பான் அலியை பிரதமர் மோடி சந்தித்து பல்வேறு விவகாரங்கள் குறித்து ஆலோசனை நடத்தினர். பின்னர் கயானா தலைநகர் ராஜ் டவுனில் உள்ள பிரமோடினன் பூங்காவில் உள்ள மகாத்மா காந்தி சிலைக்கு பிரதமர் மோடி மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து அங்குள்ள சரஸ்வதி வித்யா நிகேதன் பள்ளிக்கு சென்று பிரதமர் மோடி சென்றிருந்தார். அங்குள்ள மாணவர்கள் வந்தே மாதரம் மற்றும் தேசபக்தி பாடல்களை பாடி பிரதமர் மோடியை வரவேற்றனர். இந்நிலையில் ஜனாதிபதி முகமது இர்பான் அலி மற்றும் பிரதமர் மோடி கயானாவில் உள்ள வெஸ்ட் இண்டீஸ் அணி கிரிக்கெட் வீரர்களை சந்தித்து பேசினர். அவர்கள் பிரதமர் மோடிக்கு கிரிக்கெட் துடுப்பாட்ட மட்டியை பரிசாக அளித்தனர். அப்போது பேசிய அவர் இரு நாடுகளையும் கிரிக்கெட் இணைத்துள்ளது என தெரிவித்தார்.
மின்சார வாகனங்களை இறக்குமதி செய்வதற்காக வெளிநாட்டு ஊழியர்களுக்கு வழங்கப்பட்ட 1000 உரிமம் முறைகேடாக பயன்படுத்தப்பட்டுள்ளதாக விசேட தணிக்கையில் தெரியவந்துள்ளது. இந்த அனுமதி பத்திரங்களை பெறுவதற்கு உண்மையில் தகுதியுடைய பல வெளிநாட்டு பணியாளர்கள் அவற்றை பெறவில்லை என்று கணக்காய்வாளர் நாயகம் WPC Wickramaratne கூறுகின்றார். கடந்த அரசாங்கத்தினால் ஆரம்பிக்கப்பட்ட இந்த வேலை திட்டத்தின் விசேட கணக்காய்வு அறிக்கை அரசாங்கத்திடம் கையளிக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்தார். இந்த அறிக்கை உரிய நேரத்தில் பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும் என அவர் மேலும் தெரிவித்தார். வீட்டை உடைத்து சொத்துக்களை கொள்ளையிட்டமை தொடர்பில் தேடப்பட்டு வந்த சந்தேக நபர் ஒருவர் ஐஸ் போதைப் பொருளுடன் நேற்று கல்கிசை குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கல்கிசை படோவிட்ட பாலத்துக்கு அருகாமையில் கல்கிசை குற்றத்தடுப்பு பிரிவின் அதிகாரிகள் குழுவினால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது அவர் கைது செய்யப்பட்டார். சந்தேக நபர் படோவிட்ட பிரதேசத்தை சேர்ந்த 29 வயதுடையவர் எனவும் அவர் கைது செய்யப்பட்ட போது 12 கிராம் 150 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளை வைத்திருந்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர். இந்த நபர் கடந்த 10ஆம் திகதி தெஹிவளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வீடொன்றில் புகுந்து மின் உபகரணங்கள் மற்றும் ஏனைய தளபாடங்களை சேதப்படுத்தி 12 லட்சம் ரூபாய்க்கும் அதிகமான பெறுமதியான தங்க நகைகள் மற்றும் 4 கையடக்க தொலைபேசிகளை கொள்ளையிட்டதற்காக தேடப்பட்டு வந்த சந்தேக நபர் ஆவார். மேற்படி குற்றச்செயலுக்கு சந்தேக நபர் பயன்படுத்திய வாளொன்றையும் போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். செவனகல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கிரிவ பிரதேசத்தில் நேற்று மின்சாரம் தாக்கியதில் ஏற்பட்ட விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். குறித்த நபர் செவனகல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் வெளியான செவனகல பிரதேசத்தை சேர்ந்த 45 வயதுடையவர் என தெரிவிக்கப்படுகின்றது. வீட்டில் வேலை செய்து கொண்டிருந்த போது இவ்வாறு மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளதாக விசாரணையில் தெரியவந்துள்ளது. எனினும் மரணம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை செவனகல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மன்னார் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சவுத் பார்க் கடற்பரப்பில் நேற்றைய தினம் மதியம் மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டிருந்த மீனவர்கள் இருவர் கடலில் மிதந்து வந்ததாக கூறப்படும் பொதியை சோதனையிட்ட போது குறித்த பொதி வெடித்ததில் குறித்த இருவரும் படுகாயமடைந்து மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். படுகாயமடைந்தவர்கள் மன்னார் பனங்கொட்டு கொட்டுவை பகுதியைச் சேர்ந்த ரமேஷ் மற்றும் ஆரோக்கியநாதன் என தெரிய வந்துள்ளது. மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். கடலில் மிதந்து வந்த பொதியை தாம் எடுத்து சோதனை செய்த போது குறித்த பொதி வெடித்துள்ளதாக காயமடைந்தவர்கள் வைத்தியசாலையில் வாக்குமூலம் வழங்கியுள்ளனர். எனினும் மன்னார் பிரதேசத்தில் மீன்பிடியில் ஈடுபட்டு வருகின்ற மீனவர்கள் சிலர் தடை செய்யப்பட்ட டைனமோட் வெடிபொருளை பயன்படுத்தி மீன்பிடித்து வருகின்ற நிலையில் குறித்த மீனவர்கள் இருவரும் டைனமோட் வெடிபொருளை பயன்படுத்தி மீன்பிடியில் ஈடுபட்ட போது குறித்த வெடிப்பு சம்பவம் இடம்பெற்றிருக்கலாம் என சந்தேகம் எழுந்துள்ளது.
மன்னார் பொது வைத்தியசாலையில் இறந்த இளம் தாயின் மரணத்துக்கு நீதி கோரி நேற்று முன்தினம் மாலை மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு முன் அமைதியாக இடம்பெற்ற மக்கள் போராட்டத்தின் போது பொது சொத்துக்களை சேதப்படுத்தி வன்முறையை தூண்டும் விதமாக செயற்பட்ட நபர்களை கைது செய்ய போலீசார் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக வைத்தியசாலைக்குள் நுழைந்து கண்ணாடிகளை சேதமாக்கியவர்கள், போலீசார் மீது கற்கள் வீசியவர்கள், டயர்கள் உள்ளிட்ட பொருட்களை வீதியில் எறிந்து மக்களின் போராட்டத்தை திசை திருப்பியவர்களை கைது செய்யும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. வைத்தியசாலையின் சிசிடிவி கேமரா மற்றும் போராட்டத்தின் போது எடுக்கப்பட்ட காணொலிகளை சேகரித்து அதனூடாக அமைதியான போராட்டத்தை திசை திருப்பி வன்முறையாக்கியவர்களை அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் அவர்களை கைது செய்யும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இலங்கை தமிழரசு கட்சியின் ஊடக பேச்சாளராக மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் நியமிக்கப்பட்டுள்ளார். 10வது பார்லமென்றத்தின் முதலாவது அமர்வு நடைபெற்று முடிந்ததை அடுத்து தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு இன்றைய தினம் நாடாளுமன்ற நூலக கட்டத்தில் கூடியது. இலங்கை தமிழரசு கட்சியின் ஊடக பேச்சாளராக மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் நியமிக்கப்பட்டுள்ளார். 10வது நாடாளுமன்றத்தின் முதலாவது அமர்வு நடைபெற்று முடிந்ததை தொடர்ந்து தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு நாடாளுமன்ற நூலக கட்டடத்தில் கூடியது. தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழுவின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களது தலைமையில் நடைபெற்ற குழு கூட்டத்தில் கட்சியின் ஊடக பேச்சாளராக நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் அவர்களை சிவஞானம் ஸ்ரீதரன் முன்மொழிந்ததுடன் சண்முகம் குகதாசன் அவர்கள் வழிமொழிந்திருந்தார். தமிழரசின் நாடாளுமன்ற குழுவின் அறிக்கையிடும் செயலாளராக நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன் அவர்கள் மருத்துவ இளைய தம்பி ஸ்ரீநாத் அவர்களால் முன்மொழியப்பட்ட அதனை ஞானமுத்து ஸ்ரீநேசன் வழிமொழிந்தார். இக்கூட்டத்தின் போது தமிழரசு கட்சியாக ஜனாதிபதியை சந்தித்து கலந்துரையாடுவதென்றும் அதற்கான வரைவுகளை முறையாக தயாரித்து திட்டமிட்டதும் ஆக்கப்பூர்வமானதுமான சந்திப்பை மேற்கொள்வது என்று தீர்மானிக்கப்பட்டது. 500 கோடி ரூபாய்க்கும் அதிகளவான பெறுமதி கொண்ட 200 கிலோகிராம் ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப்பொருள் மாத்தறை குற்றப்புலனாய்வு பிரிவினரால் காலி மபலகம பிரதேசத்தில் வைத்து கைப்பற்றப்பட்டது. அத்துடன் சந்தேகத்தின் பேரில் 10 பேரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த 18ஆம் திகதி மாத்தறை கந்த நுண்வெல்ல பகுதிக்கு படகு மூலம் போதைப்பொருள் கொண்டு வரப்பட்டதாக மாத்தறை குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு தகவல் கிடைத்தது. இதன்படி விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் மபலகம பிரதேசத்தில் உள்ள வீடொன்றுக்கு வேன் ஒன்றில் போதைப்பொருள் கொண்டு வரப்பட்ட விடயத்தை அறிந்துள்ளனர். இதன்போது 200 கிலோவுக்கும் அதிகமான ஐஸ் போதைப்பொருள் மற்றும் 70 கிலோகிராம் ஹெரோயின் போதைப்பொருளும் கைப்பற்றப்பட்டுள்ளது. இவற்றில் பெறுமதி 500 கோடி ரூபாய்க்கும் அதிகளவாக இருக்கலாம் என போலீசார் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
10வது பார்லமென்றத்தின் கன்னியமர்வு நேற்றைய தினம் நடைபெற்றிருந்த நிலையில் இதன்போது முதலில் சபாநாயகர், பிரதி சபாநாயகர், குழுக்களின் பிரதி தலைவர்கள் தெரிவு இடம்பெற்றிருந்தன. இதனையடுத்து புதிதாக தெரிவு செய்யப்பட்ட சபாநாயகர் அசோக ரன்வலவுக்கும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தார். அவரைத் தொடர்ந்து முகாமை தலைவர் ரவுப் ஹக்கீம் வாழ்த்துக்களை தெரிவு செய்திருந்தார். 10வது பார்லமென்றத்தின் கன்னியமர்வு நேற்றைய தினம் இடம்பெற்றிருந்த நிலையில் இதன்போது முதலில் சபாநாயகர், பிரதி சபாநாயகர், குழுக்களின் பிரதி தலைவர்கள் தெரிவு இடம்பெற்றிருந்தன. இதனையடுத்து புதிதாக தெரிவு செய்யப்பட்ட சபாநாயகர் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தார். அவரைத் தொடர்ந்து முக தலைவர் ரவுப் ஹக்கீம் வாழ்த்துக்களையும் தெரிவித்திருந்தார். அவர்களைத் தொடர்ந்து சிவஞானம் ஸ்ரீதரன், நாமல் ராஜபக்ச உள்ளிட்டவர்கள் வாழ்த்துக்களை தெரிவிப்பதற்காக தமது ஆசனங்களில் இருந்து எழுந்தபோது நேரமின்மை காரணமாக வாழ்த்துக்கள் மட்டுப்படுத்தப்பட்டன. அதனை அவதானித்த சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா கட்சித் தலைவர்கள் கூட்டத்துக்காக பிரதிநிதிகள் ஒன்று கூடிய வேளை ஸ்ரீதரனிடம் மன்னிப்பு கோரியதோடு எதிர்காலத்தில் இவ்விதமாக நடைபெறாது என்றும் கூறியுள்ளார். இதனையடுத்து முதலாவது நடைபெற்ற கட்சித் தலைவர்கள் கூட்டத்தில் டிசம்பர் மாதத்தில் ஆரம்பமாக உள்ள முதலாவது பாராளுமன்ற அமர்வுக்கான நிகழ்ச்சி நிரலை தயாரிப்பதற்கான பாராளுமன்ற அலுவல்கள் பற்றிய கூட்டத்தினை நடத்துவதற்கான திகதியை தீர்மானிப்பது தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டது. இதன்போது ஆளும் தரப்பில் 26ஆம் 27ஆம் திகதிகளில் முன்மொழியப்பட்ட போது ஸ்ரீதரன் குறித்த 2 திகதிகளிலும் மாவீரர் வாரத்தின் இறுதி நாளாக இருப்பதால் பங்கெடுப்பதில் சிரமங்கள் காணப்படுவதாக கூறியுள்ளார். இதனையடுத்து 28ஆம் தேதி மாலை பாராளுமன்ற அலுவல்கள் பற்றி குழுவை கூட்டுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதே நேரம் மாவீரர் வாரத்தினால் கூட்டத்தில் பங்கேற்க முடியாது என்ற ஸ்ரீதரன் கூறிய போது எவ்விதமான பிரதிபலிப்புகளையும் கட்சித் தலைவர்கள் வெளியிடவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. தம்புள்ளை பொருளாதார மத்திய நிலையத்தின் வர்த்தக சங்க உறுப்பினர்களுக்கும் மாம்பழம் விற்பனை செய்ய வந்த வியாபாரிகளுக்கும் இடையில் இன்று காலை கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. தம்புள்ளை பொருளாதார மத்திய நிலையத்தினுள் புதிய போக்குவரத்து திட்டம் அமல்படுத்தப்பட்டு மரக்கறி மற்றும் பழங்கள் விற்பனையில் புதிய முறை அறிமுகப்படுத்தப்பட்டமையால் இந்நிலைமை ஏற்பட்டுள்ளது. இதன்படி மாம்பழம் விற்பனை செய்து வரும் வியாபாரிகள் மிகுந்த சிரமப்பட்டுக் கொண்டு வரும் மாம்பழங்களை விற்பனை செய்ய இடமில்லாததால் பார ஊர்திகளிலும் கடைகளிலும் அருகில் தரையிலும் மாம்பழங்களை விற்பனை செய்வதாக தெரிவித்தனர். ஒவ்வொரு இடத்திலும் மாம்பழங்கள் விற்பனை செய்யப்படுவதால் ஏனைய விவசாயிகளும் மரக்கறிகளை கொள்வன செய்ய வருபவர்களும் சிரமத்துக்கு உள்ளாகியுள்ளதாக வர்த்தக சங்கத்தின் தலைவர் CS Sriwardhana தெரிவித்துள்ளார். அந்த வகையில் இன்று ஏற்பட்ட இந்த பதற்ற நிலையால் பொருளாதார நிலையில் வர்த்தக நடவடிக்கைகள் தடைபட்டிருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டு பாடசாலைகளுக்கான மூன்றாம் தவணையின் முதல் கட்ட கற்றல் செயற்பாடுகள் இன்றுடன் நிறைவடைகின்றன. இதற்கமைய அரசு மற்றும் அரசு அனுசரணையின் கீழ் இயங்கும் அனைத்து தமிழ் மற்றும் சிங்கள பாடசாலைகளுக்கு இன்று முதல் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் முஸ்லிம் பாடசாலைகளின் மூன்றாம் தவணையின் முதற்கட்ட கல்வி நடவடிக்கைகள் எதிர்வரும் டிசம்பர் மாதம் 13ஆம் தேதியுடன் நிறைவடைகின்றது. அதன்படி அனைத்து பாடசாலைகளின் மூன்றாம் தவணை இரண்டாம் கட்ட கற்றல் நடவடிக்கைகள் எதிர்வரும் ஜனவரி மாதம் 2ஆம் தேதி ஆரம்பிக்கப்படும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது.
பிள்ளையான் எனப்படும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் இரண்டாவது நாளாகவும் இன்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டுள்ளார். ஏப்ரல் 21 தாக்குதல் தொடர்பில் சேனல் 4 தொலைக்காட்சி தயாரித்த விசேட காணொலி தொகுப்பு ஒன்றில் சிவனேசத்துறை சந்திரகாந்தனின் முன்னாள் செயலாளராக அசாத் மௌலானா என்பவர் வாக்குமூலம் வழங்கியிருந்தார். அதில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தனுக்கும் ஏப்ரல் 21 தாக்குதலுக்கும் தொடர்புடைய தாக்குதல்தாரிகளுக்கும் தொடர்பு இருப்பதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்நிலையில் அவர் வெளிப்படுத்திய இந்த விடயம் தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்காக முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் இரண்டாவது நாளாக இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டுள்ளார். எனவே நேற்று முன்தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையான சிவனேசதுரை சந்திரகாந்தன் சுமார் 5 மணி நேர வாக்குமூலம் வழங்கியிருந்தார். இந்நிலையில் மேலதிக வாக்குமூலம் பெறுவதற்காக இன்று முற்பகல் 9 மணியளவில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டுள்ளார். காலியிலிருந்து கல்கிசை நோக்கி பயணித்த தொடருந்து ஒன்றில் இன்று காலை தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டுள்ளது. பூச தொடருந்து நிலையத்துக்கு அருகில் குறித்த தொடருந்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக கரையோர மார்க்கத்திலான தொடருந்து சேவையில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக காலை வேளையில் இயங்கும் அலுவலக தொடருந்து சேவையில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஆஸ்வெஸ்ம நலம்புரி கொடுப்பனவுகள் பெறும் குடும்பத்தில் 70 வயதை பூர்த்தி செய்த முதியோர்களுக்கான கொடுப்பனவை அந்த குடும்பத்தில் அஸ்வெஸ்ம பெறுவோரின் கணக்குக்கு வைப்பிலிட நலம்புரி நன்மைகள் சபை தீர்மானித்துள்ளது. நலம்புரி நன்மைகள் சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய முதியோர் கொடுப்பனவு பெறும் முதியோர்களுக்கான 3000 ரூபாய் கொடுப்பனவானது இந்த மாதத்திலிருந்து குடும்பத்தில் அஸ்வெஸ்ம பெறுவோரின் கணக்கில் வைப்பிலிட அச்சபை தீர்மானித்துள்ளது. இதன்படி இன்று முதல் குறித்த முதியோர் கொடுப்பனவு வைப்பிலிடப்பட உள்ளது. அதே நேரம் அஸ்வெஸ்ம கொடுப்பனவை பெறாத குடும்பத்தில் உள்ள 70 வயதை பூர்த்தி செய்த முதியோர்கள் அவர்களின் கொடுப்பனவை வழமை போல அஞ்சல் அலுவலகங்களினூடாக பெற்றுக்கொள்ள முடியும் என நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. நாளைய தினம் தென்கிழக்கு வங்களா விரிகுடா கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன் பின்னர் அடுத்த 2 நாட்களில் அது தென்மேற்கு வங்களா விரிகுடா கடற்பரப்புகளுக்கு மேலாக தாளமுக்கமாக வலுவடையக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. அத்தொகுதி மேலும் வலுவடைந்து இலங்கையின் கிழக்கு கரையை நோக்கி நகரக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இவ்விடயம் தொடர்பாக வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் வழங்கப்படும் முன்னறிவிப்புகள் மற்றும் ஆலோசனைகளை தொடர்பாக பொதுமக்கள் அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் மாத்தளை மாவட்டத்திலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது.
சர்வதேச நாணய நிதியத்துடனான பணியாளர் மட்ட இணக்கப்பாட்டு ஒப்பந்தம் இன்று வெள்ளிக்கிழமை கைச்சாத்திடப்பட உள்ளது. நீட்டிக்கப்பட்ட கடன் வசதியின் கீழ் இலங்கைக்கு மூன்றாம் கட்டமாக வழங்கப்பட்ட கடன் தொடர்பாக மதிப்பாய்வை அடிப்படையாக கொண்டே பணியாளர் மட்ட இணக்கப்பாடு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட உள்ளது. நீட்டிக்கப்பட்ட கடன் வசதியின் கீழ் நான்காம் கட்டமாக இலங்கைக்கு 330 மில்லியன் அமெரிக்க டாலரை சர்வதேச நாணய நிதியம் கடனாக வழங்க உள்ளது. இதற்காக இவ்வாண்டில் ஜூன் மாதம் 12ஆம் திகதி மூன்றாம் கட்டமாக இலங்கைக்கு வழங்கப்பட்ட 336 மில்லியன் அமெரிக்க டாலர் கடன் தொடர்பான மதிப்பாய்வுகளை மேற்கொள்ள சர்வதேச நாணய நிதியத்தின் உயர்மட்ட குழு ஒன்று கடந்த 17ஆம் தேதி இலங்கைக்கு வருகை தந்தது. இந்த குழு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பிரதமர் ஹரிணி அமரசூரிய, வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் உட்பட அரசாங்கத்தின் உயர்மட்ட உறுப்பினர்களுடன் கலந்துரையாடல்களை நடத்தி வருகின்றது. இக்கலந்துரையாடலில் எட்டப்பட்ட உடன்பாடுகளின் பிரகாரமே பணியாளர்கள் மட்ட இணக்கப்பாட்டு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட உள்ளது. விகிதாசார தேர்தல் முறையினூடாக சிறுபான்மை மக்களினதும் சிறிய கட்சிகளினதும் பிரதிநிதித்துவங்கள் பாதுகாக்கப்படுவதால் இத்தேர்தல் முறைமையை தொடர்ந்து கொண்டு செல்ல வேண்டும் என்பதுடன் தேவையான சில மாற்றங்களை செய்ய வேண்டும் என ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரவுப் ஹக்கீம் தெரிவித்தார். 10வது நாடாளுமன்றத்தின் முதலாவது அமர்வு நேற்று வியாழக்கிழமை இடம்பெற்றது. இதில் சபாநாயகராக தெரிவு செய்யப்பட்ட அசோக ரன்வலவுக்கு வாழ்த்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு கூறினார். ஐஸ் போதைப் பொருட்களை நீண்ட காலமாக சிறுபொதி செய்து வியாபாரம் செய்து வந்த 2 சந்தேக நபர்களை கல்முனை விசேட அதிரடிப்படையினர் கைது செய்துள்ளனர். நேற்றைய தினம் இரவு கல்முனை விசேட அதிரடிப்படையினர் கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கையின் போது சந்தேகத்துக்கிடமான நடமாடிய இருவர் ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டனர். புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியல் உறுப்பினர் பதவிக்காக ரவி கருணாநாயக்கவின் பெயர் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு அறிவிக்கப்பட்டதன் பின்னரே தெரிவிக்கப்பட்டதாக கூறப்படுவது பொய்யான செய்தி என ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் கூறுகையில், தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு ரவி கருணாநாயக்கவின் பெயரை தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அனுப்புவது தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எந்தவித முன்னறிவிப்பும் வழங்கப்படவில்லை என வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். புதிய ஜனநாயக முன்னணியினால் முன்னிறுத்தப்படும் வேட்பாளருக்கு தேசிய பட்டியல் ஆசனம் ஒன்றினை வழங்குவதற்கு இணக்கம் காணப்பட்டுள்ளதாக கூறப்படும் கருத்து அடிப்படையற்றது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் ஆசனங்களை நிரப்புவது தொடர்பில் நவம்பர் 19ஆம் தேதியன்று நடைபெற்ற கலந்துரையாடலில் கலந்துரையாடப்பட வேண்டும் என ரணில் விக்ரமசிங்க தலைமையில் கடந்த 16ஆம் தேதி நடைபெற்ற கட்சித் தலைவர்கள் கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அபேவர்தன மேலும் தெரிவித்தார்.
இலங்கையில் பாடசாலை மாணவிகளின் புகைப்படங்களை AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நிர்வாண புகைப்படங்களாக வடிவமைத்து மாணவிகளை அச்சுறுத்தி மோசடியில் ஈடுபடும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளன. எனவே மாணவிகள் எச்சரிக்கையாக இருக்குமாறு கணனி அவசர நடவடிக்கை பிரிவின் சிரேஷ்ட தகவல் பாதுகாப்பு பொறியியலாளர் சாரக தமுனுபுலோ தெரிவித்தார்.